நீ விரும்பிய வெற்றி செய்தியோடு தான் இப்பொழுது இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். வாழ்க்கை சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றதா என்ற மனக்குழப்பமும் பதற்றமும் எந்நேரம் என் பிள்ளைகளுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த தருணத்தையும் தாண்டி மனதுக்குள் இருப்பவரிடமிருந்து உன் வாழ்க்கையின் பயணத்தில் அங்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் கூட நீ தவியாக இங்கு தவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன் தவிப்புக்கு இடையிலே இப்பொழுது மாட்டிக்கொண்டு என்ன செய்வது என்று தானே யோசிக்கின்றாய். அந்த தவிப்பை பார்த்து கொண்டுதான் இனியும் என் பிள்ளையை தவிக்கவிடக்கூடாது என்பதை அறிந்து உனக்கு நல்லதை செய்வதற்கும் நீ கேட்ட வெற்றியை தருவதற்கும் இந்த சாய்தேவன் கட்டளையோடு வந்திருக்கின்றேன். நீ கட்டளை என்ற உடனே உன் மனத்தை பதற்றப்பட வைத்து விடாதே. என் அன்பு கட்டளையோடு தான், என் ஆசியோடு தான், என் அருளோடு தான் என் செல்ல பிள்ளைக்கு வேண்டியதை கொடுப்பதற்காக வந்திருக்கும் போது என் பிள்ளையே, உன் மனம் விரும்பியவரிடமிருந்து உனக்கு வேண்டிய நற்செய்தி ஒன்று இங்கு வரத்தான் போகிறது. உன் துன்பம் மட்டும்தான் வாழ்க்கையாக்கி கொண்டிருக்கின்றது என்று சில சமயத்தில் வாழ்க்கையே வெறுத்துவிட்டது போல் நீ இருந்து கொண்டு இருக்கின்றாய். நான் தான் உன்னிடத்தில் என்ன சொல்லி இருக்கின்றேன்? நீ நேர்மையோடு செயல்படுகிறாய். அப்படி இருக்கும்போது நேர்மையுடன் துணிந்து செயல்பட்டாலே உன் வெற்றி பாதையை அடையலாம் என்று சொல்லி இருக்கின்றேனே. துணிச்சல் என்பது வெற்றி பாதையின் அடையாளம் தானே. அதனால தான் அந்த தயக்கத்தையும் அச்சத்தையும் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு என்னிடத்தில் இருந்த அன்பையும் உன் வாழ்க்கையை நீ பெற்றுக்கொள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். மற்றவர்களிடம் எதையுமே நீ எதிர்பார்த்து எதிர்பார்த்து பழகவே வேண்டாம். அன்பை மட்டுமே எதிர்பார்த்துக்கொள். உன் பாசம் என்பதில் நீ எப்படியாவது அங்கு முன்னேற வேண்டும் என்பதில் மட்டும்தான் இருக்க வேண்டும். அதையெல்லாம் தாண்டி மற்றவர்கள் உன்னை எதிர்மறையாக நினைக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் நீ அவரிடத்தில் நிலையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. நீ அவரிடத்தில் உன்னை புரிய வைப்பதற்காகத்தான் இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கின்றாய் என்றும் எனக்கு தெரியும். இவ்வளவு பாடுபட்டு உன்னை நிரூபிப்பதற்காக நான் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். அதுவல்ல என் தங்கமே, உன்னை குறை சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கை எப்படியாவது உன்னிடத்திலிருந்து உனக்கு சாதகமான சூழ்நிலையின் தாண்டி பாதகத்தை விளைவிக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் அவர்கள் குறைகளை மட்டும்தான் இங்கு சொல்லி கொண்டு இருப்பார்கள். அதனால தான் அந்த குறைகளை தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு நல்ல காரியத்தை நடத்தி தரத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் நீ என்னிடத்தில் உன் வாழ்க்கையே ஒப்படைத்து விட்டேன் என்று நினைத்துக்கொள். மீதியை இந்த சாய்தேவன் நான் பார்த்து கொள்வேன். நடக்க இருக்கும் விஷயத்தை நான் உனக்கு நல்லதாக நடத்தி தருவதற்குத்தானே இந்த அப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி எதை நினைத்தும் உன் மனம் இங்கு வருந்தவே வேண்டாம். என் தங்க பிள்ளையே, உனக்கு எந்த ஒரு தருணமாக இருந்தாலும் சரி, இவ்வளவுதானா என்று எண்ணிவிட வேண்டாம். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. இந்த நிலையிலிருந்தும் எனக்கான பாதையை நான் தெளிவுபடுத்துவதற்கு என் அப்பன் வந்து கொண்டு இருக்கின்றான் என்று நினைத்துக்கொள். உனக்கு ஒவ்வொரு விஷயமாக நான் புரிய வைத்து புரிய வைத்து உன் தடைகளை எல்லாம் தாண்டி உன்னை ஜெயிக்க வேண்டிய நேரத்திற்கும் காலத்திற்கும் வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் என் பிள்ளையே உனக்கு நல்லதை மட்டும்தான் இங்கு செயல்படுத்த காத்து கொண்டு இருக்கின்றேன். இதுவா அதுவா என்று நீ பார்ப்பதற்கெல்லாம் தடைகளை தாண்டி குழப்பமாக இருக்கின்றாய். எதை கையில் எடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றாய். உனக்கு பிடித்ததாக இருந்தால் அதை கையில் எடுப்பதற்கு எந்தவித தயக்கமும் காட்டாதே. ஆனால் உன் கையில் வைத்துவிட்டு மனப்புழுக்கத்தோடும் மன இறுக்கத்தோடும் இருந்து கொண்டு இருக்கிறாய் என்றால் அதை கீழே வைப்பதற்கும் நீ தயக்கம் காட்டாதே. அதனால் நான் சொல்வதை கேள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று நீ தீர்மானித்து விட்டால் அது நல்லதுதான் நடக்கும். உன் எண்ணம் போல்தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன் என்று சொல்லி இருக்கின்றேனே, அதன் பிறகும் எதற்காக தங்கமே நீ எதை பற்றியோ இங்கு யோசித்து கொண்டு இருக்கின்றாய்? எந்த ஒரு காரண காரியத்தோடும் நான் உனக்கான செயலை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று நீ காரணத்தை தேடிக்கொண்டு இருக்காதே. அதையெல்லாம் தாண்டி உனக்கான வெற்றியின் பயணத்தை தருவதற்கு இப்பொழுது இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் எதை நினைத்தும் வருத்தப்பட காரணமே வேண்டாம். என் தங்கமே, உன்னுடைய நிலை அறிந்து கொண்டுதானே இனியும் உன் கண்ணீரை வர வைக்கக்கூடாது என்பதை அறிந்து கொண்டுதானே உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். சற்றும் யோசிக்காதே. என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பதற்றமும் அடையாதே. உன் மனதிற்குள் இருப்பவரை நினைத்துதானே உன் மனம் கண்கலங்கி கொண்டிருக்கின்றது. அவர் என்ன செய்கிறாரோ ஏது செய்கிறாரோ என்று தெரியாமல் தானே.
உன் மனம் இங்கு கலங்கிக் கொண்டு இருந்தது. உன் மனக்கலக்கத்திற்கு நான் விடை கொடுக்கும் வகையில்தான் உன் மனதிற்குள் இருப்பவரிடமிருந்து நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியை தருவதற்காக இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். சற்றும் உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்த்து வைத்து ஒரு தெளிவான முடிவை தருவதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். என் தங்க பிள்ளையே, எந்த ஒன்று உனக்கானது என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அதுவே உன்னை விட்டு போய்விட்டது என்று நீ எண்ணிக்கொண்டு இருக்கின்றாயோ? யார் சொன்னது? இதோ உனக்கான நல்ல விஷயத்தை, உனக்கான வெற்றியின் தருணத்தையும் தருவதற்குத்தான் இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். எவ்வளவு பெரிய காரியமானாலும் சரி, இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதன் பிறகும் இதற்காக நீ நடக்குமோ நடக்காதோ என்றெல்லாம் யோசிக்கின்றாய். நடக்கும் என்ற ஒரு நிலைமைக்கு நீ என்னிடத்தில் நம்பிக்கை வை. என் மீதும் என் வார்த்தைகள் மீதும் நம்பிக்கை வைக்கும் என் பிள்ளையே, உனக்கு நல்லதை சொல்லத்தான் இந்த அப்பன் நான் வந்து இருக்கின்றேன். இனி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இனி எதுதான் வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை நிரந்தரமாக்க நான் வந்து இருக்கும்போது நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன் மனதிற்குள் இருக்கின்ற பயத்தை நான் எடுத்துக்கொண்டு விட்டு உனக்கு தைரியத்தை தருவதற்காகத்தான் இந்த அப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி நடக்க இருக்கும் செயல்கள் அத்துணையும் உனக்கு ஏற்ற நிலையாக மாற்றியமைத்து விட்டு உனக்கு வேண்டியதை எல்லாம் இப்பொழுது வேண்டியவாறைத்தான் தரப்போகிறேன். என் பிள்ளையே, உன் மாற்றம் வந்து சேர்ந்து விட்டது. உன் மனதிற்குள் இருந்த குழப்பம் தீரத்தான் போகிறது. உன் வாழ்க்கையே சிக்கலாக இருந்து கொண்டு இருக்குமோ என்று எண்ணிக்கொண்டு இருக்கும் வேளையில் இந்த சிக்கல்களை எல்லாம் கடந்து நீ நடக்கின்ற தருணத்தில் எல்லாம் இனி வெற்றி வாகை சூடப்போகத்தான் போகிறாய். எந்த ஒன்று உனக்கு இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று உன் மனதிற்குள் இருந்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒன்றை உனதாக்கத்தான் இங்கு வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, எல்லா வேளையிலும் யாருமே இல்லை என்று தனிமையோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நினைத்தாய் அல்லவா? இதோ உன் மனதிற்குள் இருப்பவரே உன்னை அங்கு தேடி செல்ல நேர காலம் வந்து விட்டது. அவரே உன்னை தேடி வந்து நீ எதிர்பார்த்த முடிவையும் நீ எதிர்பார்த்த தருணத்தையும் நீ எதிர்பார்த்த வெற்றி செய்தியும் தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் மிக பெரும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதில் நீ தெளிவாகவே இரு. உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதில் நீ உறுதியாகவே இரு. எவ்வளவு பெரிய விஷயத்தில் நீ இப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் உறுதியாக்கப் போகும்போது நிச்சயமாக வெற்றிதான் உனக்கு கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, இந்த ஒரு காரியமும் இப்படி நடக்கும் என்று நீ எதிர்பார்க்காத அளவுக்கு பேரதிசயத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்கு இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம் என்று ஒவ்வொரு காரியத்தையும் உணர்ந்து கொண்டாலே போதும். அதில் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தாலே போதும். அந்த உண்மையான விஷயம் நிச்சயம் வெற்றி பெறும். நீ நினைக்கலாம், உண்மையாக இருந்தும் தோல்வி வந்து விட்டதே என்று. இதுவும் கடந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த அப்பன் காத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நினைத்துக்கொள். நல்லது மட்டுமே நினைத்து கொள்வோம். நல்லதே நடக்கத்தான் போகிறது. ஓம் சாய்ராம்.